ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ கிரந்தமுதீரயேத். ஸ்ரீ குருப்யோ நம. ஸ்ரீமத் பாகவதம் மகாபுராணம். சுகாச்சாரியாள் பரீட்சித் ராஜனுக்கு சுக்ரதா க்ஷேத்திரத்திலே சப்தாக கிரமத்திலே ஸ்ரீமத் பாகவத மகாபுராணத்தை உபதேசம் பண்ணிட்டு இருக்கார். சூத பௌராணிகர் நைமிசாரண்யத்திலே சௌனகாதிகளுக்கு இதை சொன்னார். கிருஷ்ணாவதாரம், கிருஷ்ணனுடைய பாலலீலை, அந்த கிருஷ்ணனுடைய பாலலீலையில இன்னைக்கு யஜ்ஞபத்னி உபாக்கியானம் அப்படிங்கிற பகுதியை பார்க்க போறோம். கண்ணன் தன்னுடைய பசுக்களோடும் கன்றுகளோடும் கோபர்களோடும் அவர்கள் தம் கறவைகளோடும் பிருந்தாவனத்திலே யமுனா நதிக்கரையோரம் இருக்கக்கூடிய புல்வெளிகளிலே மாடு மேய்ப்பதற்காக செல்லுகின்றார். அந்த ஸ்ரீகிருஷ்ணனுடைய அமிர்தமயமான காட்சி, மயிர்கூலி மயிர்பீலி அணிந்த கொண்டையும் சங்கு கழுத்தும் சந்தனம் பூசிய திருவுடம்பும் ஒட்டிய வயிறும் மஞ்சள் பீதாம்பர பட்டாடையும் இடைக்கச்சையும் கட்டிண்டு கையில குழல் கொண்டு போகின்றார். அதை குருவாயூரப்பனுடைய சன்னிதானத்தில் ஒரு பாடகர் பாடினார். கோவில் முன்னே கூடி நின்று கொடி ஜென்ம பாபம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம், குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். குடம் குடமாக பாலை அபிஷேகம் செய்யும் வேளை, குடம் குடமாக பாலை அபிஷேகம் செய்யும் வேளை, கோவிந்தனே உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். மஞ்சள் பட்டு கட்டிக்கொண்டு மாலைதனை சூடிக்கொண்டு, இப்படி ரொம்ப பக்தி பரவசத்தோட எளிய தமிழ்ல தன்னுடைய பக்திகளை பாடியிருக்கார். அப்பேற்பட்ட அந்த ஸ்ரீகிருஷ்ணன் நம்முடைய பாபங்களை எல்லாம் ஹரதி நீக்குவதனாலே அவருக்கு ஹரின்னு பேர்.
நம்மை நரகத்திலிருந்தும் பாபங்களிலிருந்தும் விடுவிச்சு நமக்கு இகத்தில் சுகத்தையும் பரத்தில் மோட்சத்தையும் கொடுக்கிறவன் ஸ்ரீகிருஷ்ணன். இப்ப கோப கோபியர்களுக்கெல்லாம் கிருஷ்ணன் மேலே அன்பு ததும்புகின்ற காதல்மயமான ஒரு பக்தி. எல்லாரும் ஆடுகளை மேய்ச்சுண்டா, கொஞ்ச நேரம் விளையாடினா சிறுவர்களுக்கெல்லாம் பசி வந்துடுத்து. கிருஷ்ணா, இன்னைக்கு காலையில வந்த உடனேயே நாங்க சாப்பிட்டுட்டோம், இப்ப சரியா உச்சி வெயில், நல்லா விளையாடினதுனாலே எங்களுக்கு பசி வந்துடுத்து, ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு கிருஷ்ணா. எப்பவுமே பகவானிடத்துல தான் கேட்கணும், தேவதைகள் கிட்ட போய் வரம் கேட்கப்படாது. சாட்சாத் பிரத்யக்ஷ பரமாத்மாவினிடத்துல கேட்கணும் இல்லையா? தேன தத்தேன புஞ்சீதா கசவித்தனம் அப்படின்னு சொல்லி ஈசாவாசிய உபனிஷத் சொல்லுது. தேன தெக்தேன புஞ்சீதா, ஜெகநாதனிடத்திலே லக்ஷ்மிபதியினிடத்திலே போய் தானே கேட்கணும். ஐஸ்வர்யம் இல்லாதவனிடத்திலே போய் யாச்சகம் கேட்கலாமா? அவன் இன்னொரு தேவதையை உபாசனை பண்ணி கஷ்டத்துல இருக்கிற இந்த தேவதை கிட்ட கேட்கலாமா? தேவர்களுக்கே இந்த கதி. நான் மனுஷன் எத்தனையோ கடன், உடன், நோய், உபதிரவம், டாக்ஸ் ப்ராப்ளம், தூக்க மாத்திரை போட்டுட்டு தூங்காம எந்திரிச்சிருக்கிற ஒரு இடத்துல போய் யாசகம் கேட்டா சலோ ஜாவ் ஜாவ் அப்படின்னு. நம்ம யாருக்கிட்ட செய்யணும்? பரமாத்மாவிடத்துல ரெண்டு கையேந்தி நம்ம கஷ்டத்தை சொல்லி பகவானே அனுகிரகம் பண்ணுன்னு கேட்க. இந்த தர்மத்தை கோபர்களெல்லாம் கிருஷ்ணனிடத்திலே காட்டினார்கள். கிருஷ்ணா, பசிக்கிறது, உலகத்தின் பசியை நீக்குகிறவன் பரமாத்மா. அன்னமன்னாத ஏவச்ச அன்னதாதா, இந்த அன்னமயமாக கோஷத்துக்கு பிரத்யும்னாக பரமாத்மாவாயிருந்து அனுகிரகம் பண்றவன். பிரத்யும்ன அனிருத்த சங்கர்ஷண வாசுதேவ நாராயண ரூபத்தினாலே அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கான். அப்ப கிருஷ்ணன் சொல்றான், அதோ தூரத்துல பாருங்கோ, கண்ணு கட்டுன தூரத்துல ஒரு பெரிய யாகசாலை, அங்கே நெருப்பு எரியறதுனால புகை வர்றது.
தூமத்வாத் அனுமான பிரமாணம். அது சரி. அங்க என்ன சொல்றான்? பர்வதோ வன்ஹிமான் தூமத்வாத் அப்படிங்கிறது சாஸ்திரம். இங்கேயும் தூமம் தெரிகிறது, புகை தெரிகிறது, ஹோமம் நடக்கிறது. ஐயரங்கெல்லாம் பெரிய பெரிய யாககுண்டங்களை ஏற்படுத்தி நூற்றுக்கணக்கான பிராமணர்கள் இங்க வந்து தங்கி தங்கள் பத்னிகளோட இந்த யஜ்ஞத்தை பண்ணிட்டு இருக்கா. அந்த யாகசாலைக்கு போய் கிருஷ்ணன் பசியோட இருக்கான், சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுங்கோன்னு கேட்டு வாங்கிட்டு வாங்கோ. ஒரு கோ பத்து கோபர்கள் கொஞ்சம் பெரியவாளா இருக்கிறவா ஓடினா கால தூரம் ஓடி யாகசால வாசல்ல வந்து நிற்கிறா. யாருடா நீங்கள்லாம்? நாங்கள்லாம் கோபர்கள், யாதவர்கள், இடைச்சிறுவர்கள். எதுக்கு வந்தேன்? ரொம்ப பசிக்கிறது, கிருஷ்ணனும் அங்க சாப்பிடல, ஏதாவது வாங்கிட்டு போலான்னு வந்தோம். அபிஷ்டுகளா, மடி இல்லை, ஆச்சாரம் இல்லை, யாராவது யஜ்ஞாகத்தின் ஆரம்ப மத்தியில கொடுப்பாளா? தெரிய வேண்டாமா? படிக்காதவர்களே போங்கோ, அதெல்லாம் ஒன்றும் கொடுக்கக்கூடாது. இன்னும் பூர்ணாகுதி ஆகணும், எஜமானர்கள் சாப்பிடணும், பிராமணா சாப்பிடணும், நிறைய கைங்கரியம் இருக்கு, போங்க அந்த பக்கம் அப்படின்னு அதட்டி இன்னும் ரொம்ப மோசமா உங்களுக்கு தான் தெரியுமே எப்படி பேசுவார்னு. அப்படி பேசி ஏசி துரத்தி விட்டான். இவா திரும்பியும் பதி பசி அதிகமாயிடுச்சு. ஓடோடி கிருஷ்ணங்கிட்ட வந்தா, கிருஷ்ணா நாங்க போனோம், பசி பசிக்கிறது, ஏதாவது குடும்பம் தின்பண்டம்னு கேட்டோம். என்னமோ யாகமாம், இன்னும் முடியலையா, ரொம்ப நேரம் ஆகுமாம், எல்லாம் நைவேத்தியமாம், என்னமோ மடியாம், ஆச்சாரமாம், ஐயர் மட்டுமே திங்கணுமாம், அப்புறம் ஏதாவது மீதியானா போடுவாளாம். நீங்க யாருகிட்ட போய் கேட்டீங்க? அதான் கட்டுக்கட்டா குடுமி கட்டிண்டு கையில கங்கணம் கட்கமெல்லாம் போட்டுண்டு வடக்கயிறு மாதிரி பூணூல் போட்டுண்டு பஞ்சகச்சம் கட்டிண்டு விபூதி என்ன, நாமம் என்ன, திலக்கம் என்னன்னு கழுத்தல நவரத்ன மாலைகள் ஜொலிக்க குண்டு குண்டா இருந்த ஐயர்கிட்ட போய் கேட்டோம். அடப்பா, அவங்க கிட்ட போய் கேட்கலாமா? கிருஷ்ணனுக்கு ஒரு ஸ்லோகம் உண்டு, கோபிராமண ஹிதாயச்ச. பகவானுக்கு தெரியும், சிறுவர்களுக்கு தெரியாது. நமோ பிரம்மண்ய தேவாய கோபிராமண ஹிதாய ச ஜெகதிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹ.
பிரம்ம அனதீதி இதி பிராமணா. பகவத்கீதை சொல்றது பிரம்மார்ப்பணம் பிரம்மஹவிஹி பிரம்மாக்னௌ பிரம்மணாஹுதம் பிரம்மைவ தேன கந்தவ்யம் பிரம்ம கர்ம சமாதினா. எல்லாம் கீதையில பகவான் சொன்னது. ஆனா இந்த இடையர்கள் யாதவர்களுக்கு தெரியாதோன்னோ. அப்படியா, நீங்க யார போய் கேட்டேன்? ஐயர் மாற காட்டேன். வள்ளலார் ரொம்ப அருமையா சொல்றார். எங்கள் ஐயர் வருவாரோ சொல்லாய் வெண்ணிலாவே, தன்னை அறிந்தின்ப முற தன்னை அறிந்தின்ப முற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. ஐயர் வருவாரோ சொல்லாய் வெண்ணிலாவேன்னாரு வள்ளலார். ஐயர் வருவாரா? அந்த ஐயர் வருவார், இந்த ஐயர் வரமாட்டார். நீங்களாம் தப்பு பண்ணிட்டேன், இன்னொரு தடவை போங்கோ, அந்த முன்வாசல் வழியா இந்த குடுமி எல்லாம் இருக்கிற இடத்துக்கு போக வேண்டாம், பின்னாடி பக்கம் புழக்கிற பக்கமா போங்கோ. அங்கே இவாளுடைய பத்னிகள் எல்லாம் இருப்பா, ஸ்திரீகள், பெண்மணிகள், மங்கையர்க்கரசிகள், திலகவதிகள் இருப்பா. அவளிடத்துல போய் கிருஷ்ணன் வந்திருக்கான். முதல்ல பசின்னு சொல்லப்படாது, முதல்ல என்ன சொல்லணும்? கிருஷ்ணன் வந்திருக்கான், கிருஷ்ணனுக்கு ரொம்ப பசிக்கிறதா, ஏதாவது கேட்டான்னு சொல்லுங்கன்னு சொல்லி உபாயத்தோட அனுப்பினான். வேற பத்து பேர் கிளம்பி நேரா அந்த யாகசாலையினுடைய பின்பக்கத்துக்கு போய் மாமி மாமின்னா, யாராவது தம்பி யாரா நீங்க? நாங்கள்லாம் யாதவர்கள். இருக்கட்டும், எந்த விஷயம்? கிருஷ்ணன் வந்திருக்கான். கிருஷ்ணனா எங்கடா வந்திருக்கான்? அதோ அங்க அந்த குன்றுக்கு அந்த பக்கம் மாடு மேய்ச்சிட்டு இருக்கான். அப்படியா, கிருஷ்ணன் வந்திருக்கானா? கூட பலராமண்ணாவும் வந்திருக்கார். அப்படியா, என்ன விஷயம்? ரொம்ப பசிக்கிறதாம் கிருஷ்ணனுக்கு. அப்படியே போட்டது போட்டபடி போட்டா. ஒரு பெண்ணின் ஒரு பெண்ணை பார்த்து கேட்டா, ஐயே அம்புஜம் பங்கஜம் என்னடி இருக்கு? எல்லாமே இருக்கே, எல்லாம் சமைச்சு முடிச்சாச்சே, இன்னும் கொஞ்ச நேரத்துல பூர்ணாகுதி கூப்பிட்டுவா, என்ன பண்றதுன்னா அந்த பூர்ணாகுதி மெதுவா நடக்கட்டும். எல்லா பக்ஷணத்திலையும் என்ன கூட கூடையா சமைச்சு வச்சிருக்கா. ஒரு பத்து கூடையை எடுத்துக்கோங்கோ, பக்ஷணங்கள்லாம் ஒரு கூடை, சாதமெல்லாம் ஒரு கூடை, இனிப்புகள்லாம் ஒரு கூடை, என்னென்ன இருக்கோ கூட கூடையா எடுங்கடி வாங்கடி போலான்னு சொல்லிட்டு ஒரு பெண் மட்டும் கணவன் மீது இருந்த பயத்தினாலே அங்கேயே தங்க, மற்ற பெண்கள் எல்லாம் ஆளுக்கு ஒரு கூடையை சுமந்துன்னு நேரா கிருஷ்ணன் இருக்கிற இடத்துக்கு வந்தா, கிருஷ்ணனை பார்த்தா, ஆஹா, எப்பேற்பட்ட தேஜோமயமான ஸ்வரூபம். ஆஹா கிருஷ்ணா, ஒளிமதி வண்ணனெங்கோ சடையனெங்கோ என்று ஆழ்வார் சொன்னதை அங்க பார்க்கிறான். என்ன கலர்! நீலமேக சியாமளவன்னா, முத்து முல்லாக்கு அணிந்தவனே, மயிர்பீலி தரித்தவனே, மகர குண்டங்கள் அணிந்தவனே, பட்டு பீதாங்கரங்கள் தரித்தவனே, காலினி சிலம்பு கொஞ்ச கைவலை குலுங்க முத்து மாலைகள் அசைய திருவாசலில் வந்தான். பால நல்லடி உன்மகன் ஜாலமிக செய்கூராண்டி, நாலு பேரை கேட்கச் சொன்னால் நாணமிக ஆகுதடி தாயே. அப்படி ஊத்துக்காடு வெங்கடசுப்பையர் பாடினார் ஒன்னும். அந்த கிருஷ்ணனை இங்க பார்த்தார். ஒரு தனித்த வனத்தில் இறுக்கி அணைத்து உணர்ச்சி கொடுத்து மகிழ்த்தவா அப்படிங்கிற அந்த காட்சியை பார்த்தா ஓடோடி வந்து சுத்திலையும் நின்னுண்டா. கிருஷ்ணா உனக்கு பசிக்கிறதாடா, இந்த முதல்ல வெண்ண உருண்டை சாப்பிடு. இந்த எல்லாமே பசும் நெய்யால செய்யப்பட்ட பலகாரங்கள், லட்டு, அதிரசம், மைசூர்பா எல்லாம் சாப்பிடு. மத்தியில தொட்டுக்கிறதுக்கு தேங்குழல், முறுக்கு, முத்துசாறு, அதிரசம் தொட்டுக்கோ. இந்த எலுமிச்சம்பழ சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், புளியோதரை எல்லாம் சாப்பிடு. எல்லாத்தையும் கொண்டு வந்து எல்லாம் ஒரு ஒரு கை கொடுக்கிறா. எனக்கு மட்டுமா நான் எல்லாரும் சாப்பிடுவோன்னா கிருஷ்ணன் கூடையில கையை விட்டு எடுத்து எல்லாருக்கும் வாரி வாரி கொடுத்தான். அத்தனை பேரும் சாப்பிட்டா. யஜ்ஞ பத்னிகள் எல்லாம் சொன்னாங்க, கிருஷ்ணா இன்னைக்குத்தான் நிஜமான யஜ்ஞத்தை நாங்கள் செய்திருக்கிறோம். இதுவரையிலும் எங்கள் பர்த்தாக்கள் எல்லாம் நெருப்பிலே சமைத்த பொருளை நெருப்பிலே போட்டு ஸ்வா அப்படின்னு சொல்லி ஹோமம் பண்றதை பார்த்திருக்கோம். ஆனா யஜ்ஞேன யஜ்ஞமஜஜந்த தேவா ஸ்தானி தர்மானி பிரதமான்யாசன் அப்படின்னு வேதம் சொல்றதே, அந்த யஜ்ஞநாமக பரமாத்மனாக இருக்கிற யஜ்ஞ வராகனாக இருக்கிற யஜ்ஞநவநீத கிருஷ்ணனுக்கு இன்னைக்கு நாங்க ஊட்டி விட்டு யஜ்ஞத்தை பண்ணிட்டோம். ஜென்மா சாஸ்தகமாயிடுத்து. அப்புறம் திடீர்னு எல்லாரும் அழுதா. ஏன் அழுதா? ரெண்டு காரணம்னா, ஒண்ணு, நாங்கள் உங்களை விட்டு இப்ப பிரிய வேண்டிய நேரம் வந்துடுத்து. எஜமானர்கள் எங்க வீட்டு அந்தந்த பெண்ணினுடைய கணவன்மார்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னையே பார்த்துட்டு இருக்கணும் போல் இருக்கு, உன்னோடவே பிருந்தாவனத்துக்கு வந்துடணும் போல் இருக்கு. ஆனா போய்த்தான் ஆகணும், அது தர்மம். ரெண்டாவது, அங்க போனா இந்த குடுமீஸ் எல்லாம் எங்களை திட்டுவா.
யஜ்யம் பாழாயிடுத்து, நைவேத்தியம் இல்லை, என்ன பண்ணுவோம், புதுசா சமையல் பண்ணுங்கோ, இனி சாயங்காலம் தான் பூர்ணாகுதி. சில பேருக்கு சாத்து கூட விழுகும். ஏன்னா கோபிஷ்டா அவள்லாம் கோபக்காரா, ரஜோ குணம், வாயில மந்திரம், மனசுல ரஜோகுணம். யாகம் முடிஞ்ச பிறகு தமா குணம். என்ன பிரயோஜனம்? சாத்வீகம் வேண்டாமா கிருஷ்ணா? போனா திட்டு விழுகுமே, அடி கூட விழுகுமே, அபமானமாகுமே, நாலு பேர் முன்னாடி நான் கூச பேசுவாளே. கவலைப்படாதீங்கோ, உங்க வீட்டுக்காரா உங்க வரவுக்காக காத்துட்டு இருக்கா, அவ மனசை நான் மாற்றிவிட்டேன், நீங்க போயிட்டு வாங்கோன்னு அனுப்பிச்சேன். அங்கிருந்து எல்லா யஜ்ஞபத்திகளும் யாகசாலைக்கு வந்தா பிராமணர்கள் எல்லாம் கையெடுத்து நமஸ்காரம் பண்றா. சுவாசின்யை நமஹ, சுவாசிங்கச்சர பிரீதாயை நமஹான்னு லலிதா சகஸ்ரநாமம் மாதிரி சொல்றா. சுவாசினிகளே பாருங்கோ, சுவாசினி இன்னொரு சுவாசினி அர்ச்சனை பண்றதுல அம்பாளுக்கே சமர்ப்பணம் மாதிரி வாங்கோ அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு புத்தி இல்லை. அந்த கோபர்கள் வந்து கேட்ட போதே கிருஷ்ணன் வந்திருக்கான், கிருஷ்ணனுக்கு பசின்னு நாம தெரிஞ்சுட்டு இருக்கணும். ஜெகதுடைய நாயகனான பகவனுக்கு பக பசி உண்டோ? பகவானுக்கு பசின்னு வர நினைச்சா அஜ்ஞானம் இல்லையா? ஆனா பகவான் லீலாவத்து கைவல்யம் மாயா கிருஷ்ணனாக நிற்கிற மாயை புரிகின்றார். ஜால வித்தை செய்கிறானே, ஜால வித்தை பண்ணிட்டு இருக்கான். நீங்கள்லாம் புத்திசாலிகள், நாங்கள்லாம் ஏதோ படிச்சுட்டு கர்மயோகமே பிரதானம்னு இருந்துட்டு இருக்கோம். நீங்கள்லாம் பக்தி யோகிகள், ராஜயோகிகள், ஞான யோகிகள். உங்களுக்கு கிருஷ்ணனுடைய அருமை தெரிஞ்சிருக்கு. நீங்கள்லாம் நேரா போய் கிருஷ்ணனுக்கே பிரத்யட்சமா நைவேத்தியம் பண்ணியிருக்கேனே, மகாபாகியம். உங்க புண்ணியம் எங்களுக்கும் வரும்னு சொன்னாரா. இதுல நிறைய தர்மங்கள் இருக்கு இந்த கதையில. தானத்தின் சிறப்பு, தர்மத்தின் சிறப்பு, அதிதி தேவோ பவாங்கிறதான தர்மம், கிருஷ்ணனுக்கு எப்படி நைவேத்தியம், கிருஷ்ணன் நம்மை எப்படி பிரேமீக பாவத்தோட பார்க்கிறான், நாம எப்படி பிரேம பக்தி பண்ணணும்னு நிறைய விஷயங்கள் இந்த யஜ்ஞ உபாத்மி உபாக்கியானத்துல இருக்கு. இன்னும் நிறைய லீலைகள் பண்ணியிருக்கான். அடுத்த எபிசோட்டில் காணலாமா? கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீ நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ.